ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இட்லி மாவு இல்லாத நேரத்தில் குட்டீஸுங்களுக்கு பிடிச்ச மாதிரி மொறு மொறு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மொறு மொறு தோசை செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தாங்க ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க இந்த மொறு மொறு தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த தோசை செய்கிறதுக்கு ஒரு மிக்சர் பவுல் எடுத்திருக்கேன். இந்த மிக்சர் பவுலில் இதில் ஒரு கப்பு பச்சரிசி மாவு, ஒரு கால் கப்பு அளவுக்கு கோதுமை மாவு. உங்ககிட்ட மைதா மாவு இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை கோதுமை மாவு இருந்தாலும் சேர்த்துக்கலாம், உங்களுடைய ஆப்ஷனல் தாங்க. ஆனால் கோதுமை மாவு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் குழ குழப்பு கம்மியாக இருக்கும். இது கூட ஒரு கால் கப்பு அளவுக்கு தயிர். எந்த கப்பால் நீங்கள் மாவு எடுக்கிறீங்களோ அந்த கப்பால் மெஷர்மெண்ட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவைக்கேற்ப சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு கப்பு தண்ணி எடுத்து கொஞ்சமாக ஊற்றி விஸ்கியை வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இதை தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். இதில் ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி தேவைப்படுங்க. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ மாவு அல்லனா தோசை பதத்துக்கு இருக்கணுங்க. நீங்கள் ரவா தோசை ஊற்றுனீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு கரைச்சி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆகிடுச்சிங்க. இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ மாவு நல்லா வந்து முத்து முத்தாக தெரியுது பாருங்கள். அந்த தயிர் ஊற்றுனதுனால லைட்டாக பபுள்ஸ் தெரியுது. பத்து நிமிஷம் ஆகிடுச்சிங்க. இப்போ கரண்டியை வச்சு ஒரு டைம் வந்து நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ இந்த மொறு மொறு தோசைக்கு மாவு ரெடி ஆகிடுச்சிங்க. இதை எடுத்து வச்சுட்டு இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு தோசைக்கல்லை வச்சுக்கலாங்க. தோசைக்கல் வந்து நல்லா சூடு ஏறட்டும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. இந்த தோசை செய்கிறதுக்கு தோசை கல்லில் வந்து ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. தோசை மேலே ஊற்றுறதுக்கு தாங்க கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படும். இப்போ கல் வந்து நல்லா சூடு ஏறிடுச்சான்ட்டு கையை வந்து மேலே வச்சு பாருங்கள். நல்லா அனல் தெரிஞ்சதுன்னா கல் சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா நைஸாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. உங்கள் கல்லில் எந்த அளவுக்கு நைஸாக வருமோ அந்த அளவுக்கு தோசை வந்து நல்லா நைஸாக வார்த்துக்கோங்க. இப்போ வந்து சுற்றி எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறோம். இந்த தோசைக்கு எண்ணெய் வந்து நிறைய சேர்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வாசனையாக இருக்குங்க. உங்ககிட்ட நெய் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டு குட்டீஸுங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இனிமேல் இந்த மாதிரியே தோசை செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டுட்ருப்பாங்க. இப்போ திருப்பி போட்டுருவோம். அடியில் வெந்ததும் லைட்டாக திருப்பி போட்டாச்சுங்க. இப்போ இதுவும் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுடுவோங்க. இப்போ அடியில் இருக்கிற தோசை வேகிறதுக்காக தான் வந்து எண்ணெய் சேர்க்குறோம். நீங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்து செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குங்க. நீங்கள் மூணு தோசை சாப்பிட்றீங்கன்னா எக்ஸ்ட்ரா மூணு தோசை ஆறு தோசையாக சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும் இந்த மொறு மொறு தோசை.
இப்போ இதை மறுபடியும் திருப்பி திருப்பி போட்டுட்டு இதை வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி கரைச்சி வச்ச மாவை தோசையாக வார்த்து எடுத்துக்கலாங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த தோசையை பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பிக்கும் போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இட்லி மாவில் நீங்கள் தோசை செஞ்சால் கூட இந்த அளவுக்கு இருக்காதுங்க. உங்கள் வீட்டில் எந்த மாதிரியான சட்னி இருக்கோ அந்த சட்னி நீங்கள் சைடிஷாக எடுத்துக்கோங்க. எல்லா வித சட்னி சாம்பாருமே இந்த தோசைக்கு சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. புதுசாக கல்யாணம் ஆன பெண்களுக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரியான சூப்பரான ரெசிபி வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோடு சந்திக்கலாம். பாய்.